Ethirneechal இவ்ளோ சீக்கிரம் முடிய போறத பத்தியும் ஏன் நல்லா போயிட்டு இருக்க சீரியலை இப்படி அவசர அவசரமா முடிக்க போறாங்க அப்படின்றத பத்தின பல முக்கியமான விஷயங்களை முதன் முறையா இந்த சீரியல்ல நந்தினி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை haripriya அவர்கள் ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர சீரியல்ல மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று டிஆர்பிலையும் சும்மா பட்டை கிளப்பின சீரியல் தான் எதிர்நீச்சல். குறிப்பா ஆதி குணசேகரன் அப்படின்ற ஒரு கேரக்டருக்காகவே இந்த சீரியல் டாப்ல இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா யாரும் எதிர்பார்க்காத வகையில நடிகர் மாரிமுத்து காலமாயிட்டாரு. அதை தொடர்ந்து அந்த கேரக்டர்ல இப்போ நடிகர் வேல ராமமூர்த்தி அவர்கள் நல்லாவே நடிச்சாலும் ரசிகர்களால நடிகர் மாரிமுத்து அவர்கள் அளவுக்கு ஏத்துக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். அதோட விளைவு சீரியலே முடிய போற நிலைமைக்கு வந்துடுச்சு. கூடிய சீக்கிரமே இந்த எதிர்நீச்சல் சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட் வரப்போறதா சொல்லப்பட்டிருக்கு. இதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் ஏன் சீரியலை முடிக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ நடிகை haripriya அவர்கள் எதிர்நீச்சல் சீரியலுக்கு கிடைச்ச வரவேற்புக்கு கண்டிப்பா 1500 எபிசோடுக்கு மேல போய் மிகப்பெரிய சாதனை படைக்கும்னு நாங்க எல்லோருமே ரொம்ப எதிர்பார்த்தோம். ஆனா யாரு கண்ணுப்பட்டுச்சோ தெரியல, நடிகர் மாரிமுத்து சார் போனதுக்கு அப்புறம் சீரியல் படிப்படியா குறைய தொடங்கி இப்போ முடிய போற நிலைமைக்கு வந்துருச்சு. நாங்களும் எங்களால முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே நல்லா தான் நடிச்சிட்டு வரோம். ஆனா அவர் இருக்கும் போது இருந்த ஏதோ ஒரு விஷயம் இப்ப இல்லன்றது எங்களுக்கே நல்லா தெரியுது. அதே சமயத்துல டிஆர்பி கம்மியா வரனாலலாம் எங்க சீரியலை முடிக்க சொன்னது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு சீரியல், தமிழக மக்கள் ரொம்ப விரும்பி பார்த்த ஒரு சீரியல். அதை போய் இப்படி அவசர அவசரம் முடிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. குறிப்பா என்னால இதை ஏத்துக்கவே முடியல. நாங்களும் எவ்வளவு சொல்லி பார்த்தோம், ஆனா யாருமே கேட்கல. மீண்டும் இந்த மாதிரி ஒரு சீரியல் எனக்கு கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே சோகமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை haripriya சொல்லிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.